அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஆறு, இரவு. குறள் எண் ஆயிரத்து ஐம்பத்தி எட்டு. இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. வறுமையால் இரப்பவர் இல்லாவிடில் குளிர்ந்த இப்பெரிய உலகின் இயக்கம் கயிற்றால் கட்டப்பட்ட மரப்பாவை சென்று வந்தது போலாகும். வறுமையால் இரப்பவர் இல்லாவிடில் குளிர்ந்த இப்பெரிய உலகின் இயக்கம் கயிற்றால் கட்டப்பட்ட மரப்பாவை சென்று வந்தது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.